ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஏழில் பாகிஸ்தானில் திடீரென்று அணு ஆயுதம் வெடித்தது போல ஒரு மிகப்பெரிய சத்தம் மேகங்களிலிருந்து கேட்கிறது. ஒண்ணுமே புரியாத பாகிஸ்தான் பயத்தில் உறைந்து போயிருக்கிறார்கள். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? இந்தியாவின் போர் விமானம் ஒன்று பாகிஸ்தான் எல்லைக்குள் புகுந்து அதன் சானிக் பூம் சவுண்டை மிகப்பெரிய அளவில் வெளியிட்டிருக்கிறது. இதை கண்டுபிடித்த பாகிஸ்தான் ராணுவம், அந்த இந்திய போர் விமானம் நம்ம பாகிஸ்தான் எல்லையை தாண்டுவதற்கு உள்ளேயே அதை சாம்பலாக்கி விடுங்கள் என்று அறிவிக்கிறார்கள். இந்திய போர் விமானத்தை அடிப்பதற்காக அமெரிக்கா கொடுத்த எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தை அனுப்புவது பாகிஸ்தான் ராணுவம். பாகிஸ்தானின் போர் விமானம் தரையை விட்டு பறப்பதற்கு முன்னாலேயே இந்திய விமானமானது இந்தியாவிற்கு சென்று தரையே இறங்கிவிட்டது. நம்மளே அமெரிக்கா கொடுத்த எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தை தான் அனுப்பினோம், அதுக்குள்ள எப்படி இந்திய போர் விமானம் தப்பிச்சு போனது என்று அன்றைய நாள் முழுவதும் பாகிஸ்தானுக்கு ஒரே குழப்பமாக உள்ளது. அடுத்த நாள் இந்தியா அறிவிக்கிறது, நேத்து நாங்கள் பாகிஸ்தானிற்குள் அனுப்பியது எங்கள் நாட்டு விமானம் அல்ல, அது ரஷ்யா கொடுத்த உலகின் அதிவேகமான எம்ஐஜி இருபத்தி ஐந்து விமானம் என்று. பயனற்ற வீடியோக்களை பார்ப்பதற்கு பதிலாக எங்களை பின்தொடர்ந்து தினம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளுங்கள்.